ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஸ்டியான சிம்பிளாக செய்யக்கூடிய நார்த்தங்காய் ஊறுகாய் தான். ரொம்ப உடம்புக்கு நல்லது. தயிர் சாதம், ரசம், சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு நார்த்தங்காய் எடுத்து இட்லி பானையில் வேக வச்சுட்டேன். கொஞ்சம் அதிகமாக வேக வச்சதுனால கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இருந்தாலுமே நல்லா சீக்கிரம் வெந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதை இப்போ நல்லா கொஞ்சம் சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு இரும்பு கடாயில் ஒரு ஆறு ஊசி வர மிளகா போட்டிருக்கேன். இந்த மிளகா வந்துட்டு நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கும். அது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயமும் கடுகும் வந்துட்டு நல்லா கரெக்டாக பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கருகிருச்சுனாக்கா கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து விடுங்க. நம்ம வறுக்காமையும் வந்துட்டு சும்மா பொடிச்சிட்டு நம்ம போடலாம். வறுத்து போட்டோனாக்கா நல்லா வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வறுத்துருக்கேன். இப்போ சூடு ஆறுனதும் ஒரு சின்ன ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூணு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. அதே இரும்பு கடாயில் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு கல் குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒடிச்சு வச்சுருக்க வரமிளகா, பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கடுகு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க நார்த்தங்காயை இதை கூட சேர்த்துட வேண்டியதான். சேர்த்து ஒரு ரெண்டு கலர் கிளறி விடுங்க. இப்போ நம்ம கையில் நல்லா ஒரு அரை கை அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது நார்த்தங்காய் புளிப்புக்கு நம்ம உப்பு காரம் சேர்த்தோன்னா தான் கொஞ்சம் நல்லா நல்லாயிருக்கும். மாமியார் வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுத்து அனுப்புவேன். அதுக்காக தான் கொஞ்சம் நான் நிறையா செஞ்சுருக்கேன். இப்போ அது கூட நம்ம பொடிச்சு வச்சுருக்க பொடியையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு கலர் கிளறிட்டு இப்போ அது கூட ஊசி மிளகாயை நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் தூள். இது காம்பை கிள்ளிட்டு அரைச்சதுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காஷ்மீரி சில்லி பவுட்ரு மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா கலர் கொடுக்கும். நம்ம காம்போடு சேர்த்து அரைச்சோன்னாக்கா தூள் வந்துட்டு வெள்ளை கலரில் இருக்கும். நமக்கு அந்தளவுக்கு காரம் இருக்காது. அது கெடுதலும் கூட. அதனால் இப்போ அந்த மிளகாத்தூளில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், நமக்கு இப்போவே நல்லா ஊறுகாய் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றி நல்லா கிளறி வச்சு ஒரு ஒன் டே அப்படியே வெளியில் நம்ம வச்சுட்டு நல்லா சூடு ஆறுனதும் பாட்டிலில் அடைச்சி வச்சுட்டோம்னாக்கா வெளியில் வச்சுக்கிட்டோன்னா ஒரு டென் டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில்னாக்கா ஒன் மந்த் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இப்போ கடைசியாக வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் தூவியிருக்கேன். அதை தூவி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு பவுலில் மாற்றி நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் சுவை சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.